இயேசு வீட்டுக்குள்ள காலடி எடுத்து வச்சாச்சு. பாப்பா நீ வாப்பா, நான் வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போயாச்சு. ரெண்டு பேரும் வந்தாச்சு. வீட்டுக்குள்ள போனதுக்கு அப்புறம் ரட்சிப்பு வரல. இயேசு பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு. நான் விரும்புகிற ரட்சிப்பு இவனுக்குள்ள எப்போ வரும் அப்படின்னு அவர் பார்த்துக்கிட்டு இருக்கு. இவன் அவரை பார்த்தவொடனே, பரிசுத்தரை பார்த்தவொடனே இவன் நடுக்கத்தோடு சொல்றான், ஆண்டவரே இனி பாவம் செய்ய மாட்டான் ஆண்டவரே, இனி நான் பாவம் செய்ய மாட்டேன் ஆண்டவரே, நான் பாவத்துல சம்பாதிச்ச எல்லாத்தையும் நாளதனையா திருப்பி கொடுத்துட்றேன். உடனே அடுத்து இந்த வீட்டுக்கு ரட்சிப்பு வந்துச்சுப்பா, இந்த வீட்டுக்குள்ள நான் இப்போ வந்துட்டேன், இந்த வீடு இனி ஆசீர்வதிக்கப்பட போகிறது, இந்த வீட்டில் ரட்சிப்பினால் உண்டாகிற சந்தோஷம் இந்த வீட்டை நிரப்ப போகிறது. ஆண்டவர் சொல்லுகிறார், உன் வாழ்க்கையில பாவம் இல்லாம பரிசுத்தமாய் வாழ்வதற்கு நீ உன்னை ஒப்பு கொடுத்து தேவனுடைய சமூகத்துல நீ மனம் திரும்பி புறப்படுவாயானால் ரட்சிப்பினால் உண்டாகிற சந்தோஷத்தினாலே சமாதானத்தினாலே தெய்வம் உன் வீட்டை இந்த காலை வேளையில நிரப்பி கொண்டிருக்கிறார். சமாதானம் அற்று போயிருக்கலாம், எல்லாத்தையும் இழந்து போயிருக்கலாம், தனிமைப்பட்ட நிலைமையில இருக்கலாம், ஓரங்கட்டப்பட்ட நிலைமையில இருக்கலாம். உன் நிலைமையை மாற்றுகிற தெய்வம் வந்திருக்கிறார். இன்றைக்கு அவர் சத்தத்துக்கு உண்மையாய்.